கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளர், நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் நம்முடைய அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவங்களுடைய தலைமையில் மிக சிறப்பாக இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நம்முடைய ஒப்பற்ற தலைவர், தமிழகத்தின் முதல்வருமான தளபதியார் அவர்கள் சொன்னதைப் போல வர இருக்கின்ற இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இது ஒரு பெரிய வெற்றி பாதையை அமைக்கின்ற முப்பெரு விழாவாக விழாவாக அமையும் என்பதில் எள்முனை அளவு கூட சந்தேகமில்லை. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்தளவில் எந்த காரியத்தை கொடுத்தாலும் மிக பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஆற்றல் அவர். அதனால்தான் இன்றைக்கு அவர் கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக பொறுப்பேற்று அதை நம்முடைய முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர் அவருக்கு வழங்கியிருக்கிறார். நம்முடைய முப்பெரு விழாவிலும், முப்பெரு விழா என்பது விழா அல்ல, முப்பெரு விழாவினுடைய மகாநாடு என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு ஏற்பாடுகள் மிக விரிவாக செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் இது தாங்கும், அந்த அளவிற்கு வருவார்கள். ஆக இது ஒரு வரலாற்று சின்னமாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். மூன்றாவது முறையாக மாவட்ட செயலாளர்கள் வருகிற இருபத்தி ஓராம் நாள் எல்லா மாவட்டத்திலும் உறுதிமொழி எடுக்கின்ற நாள் இருபத்தி இதோடு நிற்கப் போவதில்லை. ஆக இனி தேர்தல் வரை திருவிழாவாகத்தான் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் நிச்சயம் நடக்கும். ஏனென்றால் வெற்றிக்கு இன்றைக்கு அடித்தளம் இடுகின்றோம் கரூரில். நிச்சயம் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை, வரலாற்று வெற்றி நம்முடைய கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தின் முதல்வர் தளபதியார் அவர்கள் உருவாக்குவார்கள் என்ற எண்ணம் எல்லா மக்களுக்கும் இன்றைக்கு இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது.